ரொம்ப நல்ல கேள்வி. தாராளமா கேட்கக்கூடிய கேள்வி இது. சிற்றின்பம் அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவி ஒண்ணு சேர்றது, ஒரு பெண்ண நேசிக்கிறது, ஒரு ஆண நேசிக்கிறது, அதுல வந்து சுய இன்பம் காண்றது, இதெல்லாம் வந்து சிற்றின்பம். இதெல்லாம் ஒரு இன்பம்னு தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணம் பண்ணிக்கிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தாயை இழக்கிறாங்க, தகப்ப இழக்கிறாங்க, மனைவியை இழக்கிறாங்க. நல்ல கணவன் மனைவி பிள்ளையோட வாழ்ந்துட்டுருக்கிறவங்க அடுத்தவங்கள நோக்கி போவாங்க. இது வந்து சிற்றின்பம். இது வந்து மாயை. அதாவது வெறும் இனிப்பு மலையாக குமிஞ்சிருக்கும். அதை சுற்றி வந்து சீனியை போட்டு வட்டம் போட்டிருப்பாங்க. எறும்புக வந்து அந்த வட்டத்துக்குள்ளேயே அந்த வட்டத்தில் உள்ள சீனியை தின்னுட்டு மயங்கி போயிருக்கும். ஆனால் நடுவில் கிடக்க அப்போ குமியல்ல இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இனிப்புக்கு போகவே போகாது. அது வாழ்க்கையை முடிச்சுக்கிடும். அதே மாதிரி தான் aanmeegam. இந்த ஆன்மீகத்தை நீங்கள் வந்து உணர்ந்தீங்க அப்படின்னா இந்த இல்லற வாழ்க்கையை மொத்தமாகவே கை கழுவிடுவீங்க. சிற்றின்பம்ங்கிறது அவ்வளோ ஒரு இன்பம். அது ஒரு சிற்றின்பத்தை தாண்டிய பேரின்பம். அதுதான் அந்த பேரின்பத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா அந்த சிற்றின்பத்தை தொலைக்கணும். அவன் இது வெறும் காமம் குரோதமுக்காக உரிய சிற்றின்பம்ங்கக்கூடியது. அதை காட்டிலும் பிரபஞ்சமே உங்களுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். கடலை உங்கள் பாதத்துக்கு வர வைக்கலாம். காற்றை வந்து அளக்க முடியாது. ஆனால் அந்த காற்றையே அளக்க முடியும். நெருப்பை நிறுத்த முடியும். ஆகாயத்தையே தொட முடியும். இதெல்லாம் சொன்னால் கேலியாக இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்தையும் நம்மளால் வசியப்படுத்த முடியும்னா அது இந்த பேரின்பத்தினால தான் முடியும். அதுக்குள்ளே போகிறதுக்கு கடுமையான பயிற்சிகள், கடுமையான தன்னம்பிக்கை, கடுமையான ஒரு மன உறுதி, இதெல்லாம் ரொம்ப அவசியம். ஆனால் அதெல்லாம் மாயையில் சிக்கிக்கிட்டு அதுக்குள்ளே போய் தொடவே மாட்டாங்க. அதான் உண்மையான மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் சித்த புருஷன்மார்களும். இப்போ பதஞ்சலிங்கிறது ஒருத்தர் பேர் வச்சுட்டு வந்திருக்காரு. அந்த பதஞ்சலி இல்லை, அது ஆதியில் உள்ள சிவனுக்காகவே இருந்த ரிஷி முனிவர்கள். இவங்கெல்லாம் வந்து விஸ்வாமித்தர், இவங்கெல்லாம் வந்து தவத்தின் உச்சக்கட்டங்கள். அவங்க வாழ்க்கையில் ஒரே ஒரு காமத்துக்காக அடிபட்டதுனால அவங்க சக்தியெல்லாம் இழக்கிறாங்க. அந்த காமம் அப்படிங்கிறது நம்ம சக்தியெல்லாம் இழக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த காமத்தை வந்து எப்படின்னா தானாக அது தன் உடலை விட்டு ஒதுங்கி போகணும் வலிசு அடக்கவோ அதை மறுக்கவோ மறைக்கவோ ஒருபோதும் முடியாது. தானாக தவத்தின் மூலியமாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி அடக்கி, அதை அடக்கிறதில்ல, அது அடங்கி போகணும். உடம்புல எத்தனை பேர் வந்து கைகள் வைத்தாலும் நமக்கு அந்த ஆசைகள் வராது. நம்ம முன்னாடி எத்தனை ரதிகளோ ரதன் மன்மதன்களை வந்தாலும் அந்த எண்ணங்கள் வராது. தான் பிள்ளைய பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த முத்தம்ங்கிறது, அந்த உறுப்புங்கிறதெல்லாம் அருவருப்பாக தோணும். அந்த பேரின்பம் வந்ததுக்கு அப்புறம் அது ரொம்ப ரொம்ப அருவருப்பாக தோணும். ஆனால் அவங்கள அடையிறதுக்கு நிறைய பேர் முன் வருவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு சாப்பாடு மேலே வெறுப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த சாப்பாடை எப்படி சாப்பிட தோணும்? அவங்களுக்கு எப்படி சாப்பிடுவாங்க? நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க, சிற்றின்பம்னா என்ன, பேரின்பம்னா என்னன்னு. அதுக்காக நான் இந்த உதாரணத்தை சொல்கிறேன். நம்ம எல்லாரும் சிற்றின்பத்தில் தான் மயங்கி கிடக்கோம். பேரின்பத்தில் இது பண்ணுறதுக்கு நிறைய முனிவர்கள் ரிஷிகள் இருக்காங்க இப்போவும். ஒரு சிலருங்க ட்ரெஸ்ஸுலேயும் உடையிலையும் அவங்க வந்து சாமியாக தெரிவாங்க வலிசு. ஆனால் இல்லற வாழ்க்கைங்கிறதுல சிற்றின்பத்தில் மயங்கி தான் கிடக்காங்க நிறைய பேர். ஆனால் அவங்க அத்தனை பேருமே உண்மையாக பேரின்பத்தை தொடர்ந்துன்னா உலகத்தில் வர அழிவு, ஒரு பிள்ளைய சாக கிடக்கிறது, எல்லாத்தையும் காப்பாற்ற கடவுளுக்கு இணையா கடவுளுக்கு சேவகர் தான் நாங்கள்லாம் எல்லாரும். அந்த சேவகராக, உண்மையான சேவகர், கடவுளுக்கே ராஜாவுக்கு பக்கத்தில் உட்கார்ற மந்திரியா ஒருத்தவங்க ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சிற்றின்பத்தை இழந்து பேரின்பத்தை அடையணும். பேரின்பம் ஆன்மீகத்துக்குள்ளதான் வரும். ஆன்மீகம்ங்கிறது வந்து தெய்வத்தை சர்வா காலமும் பூஜை பண்ணுறது, மந்திரம் ஜாபிக்கிறது, அதெல்லாம் வந்து தன்னை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் அதெல்லாம் பயனாகும் வலிசு. ஆனால் ஆன்மீகம்ங்கக்கூடிய ஒரு விஷயம் பிரபஞ்சத்தை கட்டுக்குள் கொண்டு வர்றது, பிரபஞ்ச ஆற்றலுக்குள் கடந்து செல்வது, இந்த உலகத்துக்குள் இருந்துட்டு வேறு உலகத்துக்கு நம்ம போய் அதை பயணம் போய் அந்த உலகத்தை பார்ப்பது, அந்த உலகத்துல இருந்து நம்ம திருப்பி பயணத்தில் இங்கே வர்றது, நம்ம ஒருத்தவங்க சாக போகிறவங்களுடைய அதாவது நல்லா இப்போ 80 வயசு 90 வயசு இருக்கும், அவங்களுடைய ஆயுள் காலங்களை சீக்கிரமே முடிய போகுது கண்டத்துலன்னா அவங்க ஆயுள் காலத்தை 500 வருஷம், 300 வருஷம், 400 வருஷம், 1000 வருஷம் கூட வாழக்கூடிய தன்மையை நம்ம கொண்டு வரக்கூடிய ஆற்றல் வேணும்னா அது பேரின்பம் அடையணும். பேரின்பத்தை அடைக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. இமயமலை சிகரத்தை எட்டி தொட்டுட்டு வர்றதுக்கு சமமானது. ஜெய் ஸ்ரீராம். வாழ்க.
அம்மா இன்னொரு கேள்வி அம்மா, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அப்படி ஃப்ரீயாக இல்லைன்னா பரவாயில்ல. என்ன கேள்வின்னாக்காம்மா, அம்மா சிற்றின்பம்னா எல்லாருக்கும் தெரியும், அது சொல்ல வேண்டியதில்லை. சிற்றின்பம் அது எல்லாருக்கும் தெரியும். பேரின்பம்னா என்னம்மா? பேரின்பம்னா எப்படி இருக்கும்? சொல்கிறாங்களே பேரின்பம் ஆன்மீகத்தில் தான் அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரின்பம் எப்படிம்மா இருக்கும்? உங்களால் அதை விவரிக்க முடியுமா?
நான்லாம் பேரின்பத்தை நோக்கி தான் பயணம் போகிறேன். எனக்கெல்லாம் இந்த மாயைகள் ஒருபோதும் என்னை வந்து அண்டாது, அண்டவும் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரையும் பேரின்பத்தை தொடுறதுக்கு இப்போ சிகரத்தில் ஏறி கொண்டு இருக்கிறேன், அவ்வளோதான். அந்த சிகரத்தை என்னைக்கு தொடுவேனோ அன்னைக்கு தான் என்னுடைய ஆயுள் பிரியும். நான் கண்டிப்பாக தொட்டு காமிச்சிட்டு தான் என்னுடைய ஆயுளை நான் பிரிப்பேன். அது வரையும் என்னுடைய முயற்சி வீணாகாது. உடைகளோ, தன் அணிவிக்கிற உடையோ நடையோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு கிடையாது. ஆனால் ஆத்மாத்தியமாக பிரபஞ்சத்தை தொடர்றதுக்கு பேரின்பத்தை அடையக்கூடிய பயணத்தை நம்ம மேற்கொள்ளணும். அதைத்தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். முக்கியமாக நம்மளை தன்னை தனிமைப்படுத்திக்கிறணும். தனிமைப்படுத்திட்டு பிரபஞ்சங்களோட தொடர்பில் இருக்கணும். இருளில் இருக்கணும். இருளுக்குள் ஒளியை தேடணும், ஒளிக்குள் ஞானத்தை தேடணும். அது நமக்குள் நாம் நம்ம ஆத்மாவை வெளிக்கொண்டு வரணும். இத்தனையும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஹரஹர மகாதேவ்.